ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்துல இருக்குது. ஸ்ரீ குருஸ்தலம் ஜோதிட நிலையம் என்கின்ற பெயரில் இயங்கி வருகிறது. நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் ஆட்சி அமைப்பார்கள், யாருக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடுல உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்குது தமிழ்நாட்டினுடைய ரிசல்ட்டை. இந்த ஆண்டு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வலிமை எந்த அரசியல் தலைவருக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம மெயினா இப்போ களத்துல இருக்கிறது இருக்கிற ஆட்களை மட்டும் சொல்லுவோம். எல்லாரும் களத்துல தான் இருக்கிறாங்க. மக்கள் மனதில் இன்று களத்தில் நிற்கக்கூடிய முக்கியமான சில அரசியல் கட்சிகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக டிஎம்கே திரு ஸ்டாலின் அவர்கள், அடுத்து திரு எடப்பாடி அவர்கள், அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஏடிஎம்கே, அடுத்து அரசியல் சூழ்நிலையில் சீனியாரிட்டி பிரகாரம் சீமான் நாம் தமிழர், அடுத்து இப்போ புதியதாக களத்திற்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் டிவிகே. இந்த இந்த இவர்களுடைய ஜாதக அமைப்பு படி யாருக்கு என்ன பலன் வரப்போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அரசியல் காலகட்ட சூழ்நிலைகளில் அநேகமாக ஐந்தாவது மாதம் தேர்தல் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அந்த ஐந்தாவது மாதம் தேர்தல் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கோச்சாரப்படி கிரகங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்திலும், குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்திலும், ராகு பகவான் சதய நட்சத்திரத்திலும், கேது பகவான் மகம் நட்சத்திரத்திலும் இருக்கிறார்கள். இதில் ராகுவும் கேதுவும் சுயச்சாரம் பலம் ஜாஸ்தி. அப்ப இந்த ராகு கேதுக்கள் தான் இந்த அரசியல் கிரகங்கள் அரசியல்வாதிகளை நிர்ணயிக்க போகிறார்கள். இந்த ஆண்டு அரசியல் அதாவது எலெக்ஷன் காலகட்டங்கள்ல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். எனக்கு ஓட்டு இல்லை, உனக்கு ஓட்டு இல்லை, ஓட்டுல பிரச்சனை, எலெக்ஷன் பூத்துல பிரச்சனை, ஆங்காங்கே சில கலவரங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இந்த ஆண்டு தலையிடக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு சனி பகவானுடைய ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ராகு சனி பகவான்னாலே அங்க ஒரு பிரளயம், ஒரு கலவரம் உண்டு. இப்ப சூரிய பகவான் மேஷத்துல இருப்பாரு, எப்பொழுதுமே எலெக்ஷன் டைம்ல மேஷத்துல தான் இருப்பாரு. அப்போ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை சூரியன் மீது இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டங்கள்ல யாருக்கு ஒரு சூழ்நிலைகள் சாதகமா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல செவ்வாயும் குருவும் எதிரிடை நட்சத்திரங்களாக செயல்படுகிறது. சிம்ம ராசிக்கு குரு வந்து அஞ்சுக்கும் எட்டுக்கும் உரியவர், செவ்வாய் நான்கிற்கும் ஒன்பதுக்கும் உரியவர். சென்ற ஆண்டு தேர்தலின் போது இது எல்லாம் சாதகமா இருந்துச்சு அவருக்கு. இப்ப இந்த ஆண்டு வந்து எதிர் நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப தைரியம் குறையும், மனோபலம் குறையும், உடல் வலிமை குறையும். அப்ப மனோபலமும் உடல் வலிமையும் குறையக்கூடிய ஒரு காலகட்டம். அங்கு சனி பகவான் வேற உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் வலிமை இழந்து இருக்கக்கூடிய வீட்டில் சூரியன் வந்து அமர்கிறார் மேஷத்தில். எதிரிடை நட்சத்திரங்களாக குரு பகவான் வருகிறார். அப்போ அஞ்சு எட்டு, எட்டு என்பது மறைமுகமான விஷயங்கள். சில மறைமுகமான விஷயங்களை இவர் கவனிக்காமல் விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் இந்த தேர்தல் காலகட்டங்களில் டிஎம் டிஎம்கே அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சுமாரான பலன்களே உள்ளன. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சுமாரான பலன்கள் தான் உள்ளன. அடுத்து திரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுக்கு, இவர்களுக்கு இந்த தேர்தல், அதாவது இவர் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம். இந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு அந்த நேரத்துல எதிர் நட்சத்திரமாக வரக்கூடியது பாத்தீங்கன்னா சூரியன் தான் வருது. சூரியன் பாதிப்படையுது. அரசியலுக்கு முக்கியத்துவமாக இருக்கக்கூடியது சூரியன். அப்ப அந்த கடைசி நிமிஷத்துல என்ன மாதிரி ஆசுலேஷன் இவருக்கு வரும்னு கேட்டீங்கன்னா, கட்சிகள் கூட்டணிக்குள்ள ஒரு குளறுபடிகளும் எதிர்பாராத ஒரு குடைச்சலும் இவர் அந்த நேரத்துல சந்திப்பார். அந்த நேரத்துல இவர் சந்திப்பார். இவர் கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அஷ்டமத்தில் சூரியன், கன்னி ராசிக்கு ஏழில் சனி, கன்னி ராசிக்கு ஆறில் ராகு, கன்னி ராசிக்கு பனிரெண்டில் கேது. மன நிம்மதி குறையும். எப்ப என்ன நடக்குமோங்கிற ஒரு பதட்டத்தோடவே தேர்தல் களத்துல நின்றுட்டு இருப்பாரு. யாராவது ஏதாவது பண்ணிடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, தேர்தல் நின்றுடக்கூடாது, தேர்தல் நல்லபடியா நடக்கணும், ஏதாவது குழப்பம் வந்துடக்கூடாது, அப்படி ஒரு விழிப்புணர்வு, மன உடல்நிலை பாதிப்புகள் கூட உண்டு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல திரு எடப்பாடியார் இருக்கிறார். ஆன போதும் இவருடைய சுய ஜாதக விதிப்படி இப்பொழுது இவருடைய ஜாதகப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இவர் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவர் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து விஜய் அவர்கள் பார்க்கணும். விஜய் அவர்கள் கடகராசி பூச நட்சத்திரம் கன்னி லக்னம். இந்த கடகராசி பூச நட்சத்திரம் கன்னி லக்னம், இவருக்கு யார் எதிர் நட்சத்திரமாக வருகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானே வருகிறார். லக்னாதிபதி பத்துக்குரியவர். அந்த பத்துக்குரியவர் வீட்டில் சூரியன் சனி ஆகிய கிரகங்கள் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ இவருக்கும் அதே நிலை தான், ஒரு பதட்டத்தோட தான் இருப்பாங்க. இந்த தடவை அரசியல்வாதிங்க நம்ம தான் ஜெயிப்போன்னு காலார தூக்கி விட்டுட்டு யாராலையும் இருக்க முடியாது. Any time counting, Baba counting ஸ்டார்ட்டுங்கிற மாதிரி பதட்டம். பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, பேஸ்மெண்ட் வீக்கா இருக்குன்னு டடடடன்னு ஒரு படத்துல அது டின்னு ஆடின மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க எல்லா அரசியல்வாதிகளும். வெளியில காட்டிக்க மாட்டாங்க.
தைரியமா இருக்கிற மாதிரி மச்சத்தை வச்சு வடிவேல் நின்ன கதையா தான் இருக்கும். ஆனால் இந்த தேர்தல் அனைவருக்கும் பதட்டத்துக்குரியது, மக்களுக்கும் பதட்டத்துக்குரியது. யார் வருவா யார் போவான்னு ஒரு கண கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு கணிசமான நோ ஓட்டு வாங்குவார். ஏன்னா அவருக்கு பதினொன்று அந்த இவருடைய லக்கணத்திற்கு ஏழில் சனி பகவான் இருந்து வெகுஜன மக்களுடைய ஆதரவு கிடைக்கும், அடித்தள மக்களோட ஆதரவு கிடைக்கும். ஏழாம் இடம்ங்கிறது நம்மளுடைய தொடர்பு. அப்ப ஏழாம் இடத்துல சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு, கவனமா புரிஞ்சுக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் லக்கணத்திற்கும் பத்துக்கும் உரியவர். அப்ப சனி பகவானுடைய சப்போர்ட் பயங்கரமா இருக்கும். ஜாதி ஓட்டுக்கள் இவருக்கு தான் வரும். இந்த சிறுபான்மையர் சமூகம், ஜாதி ஓட்டுகள் எல்லாத்தையும் விஜய் இந்த தடவை தட்டி தூக்கிடுவார். இந்த ஓட்டுகள் எல்லாமே அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய பாதிப்பை கொடுக்கும். அந்த ஓட்டெல்லாம் விஜய்க்கு வந்துடும். அப்போ இது எல்லாம் ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் இந்த தேர்தலில் வெற்றியடையக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம் இப்போ பேசுறதுக்கு. அப்ப யார் வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிறது, இது எல்லாம் தாண்டி தேர்தல் அறிவிப்பு நாள்னு ஒண்ணு வரும். அந்த அறிவிப்பு நாளையும் கணக்கு போடணும். இப்போ அந்த அறிவிப்பு நாள் இன்னும் வரல. ஆனாலும் நானா கெஸ் பண்ணி ஒரு மாசம், அந்த மாசத்தை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த மாசத்துலதான் தேர்தல் வருங்கிற மாதிரி ஒரு கணக்குல எடுத்திருக்கேன். இந்த கணக்குப்படி நான் விதிச்ச கற்பனையில் விதிச்ச அந்த கணக்கீட்டின்படி இந்த தட இந்த தேர்தல் நடந்தால் இந்த தடவை ஒரு கூட்டணி கட்சிகளோடு ஆட்சி அமைக்கக்கூடிய அமைப்பு திரு எடப்பாடி அவர்களுக்கு அமையும். கூட்டணி கட்சிகளோடு ஆட்சி அமைக்கக்கூடிய அமைப்பு திரு எடப்பாடி அவர்களுக்கு அமையும். இந்த தேர்தல் திரு எடப்பாடி அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகையால் இந்த தேர்தலில் இவர் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகளை மிக அதிகமாக காட்டுகிறது. அதே போல் இந்த தேர்தல் வெற்றியானது நிலைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இவருக்கு நேரம் நல்லா இருக்கு. இடையில கொஞ்சம் உடல் பாதிப்புலாம் வரும், ஆனா சரியாயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த ஆட்சி பிரச்சனை வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு சில சூழ்நிலைகள்ல பிரச்சனைகள் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதுக்கு பிறகு இவருக்கு புத்தி மாறுது, அந்த பழைய எஃபெக்ட் குறையுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அதற்குண்டான வியூகங்களை வகுத்து கொண்டால் ஆட்சி தொடரும். இவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி கட்சி பலத்தோடு திரு எடப்பாடி அவர்கள் அமர்வதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது. நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.